எதிர்நீச்சல் சீரியலில் கதைக்களமே மாறப்போகுது. நம்ம ஜனனியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அமுதா இறந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ போலீஸ்லேருந்து தப்பிச்சிருக்க ஜனனிக்கு கண்டிப்பாக யாராவது உதவ போகிறாங்க. அந்த உதவுறது யார் அப்படின்னு தான் அந்த சீரியலில் சொல்லியிருக்கோம், இந்த சீரியல் ரிவ்யூவில் சொல்லியிருக்கோம். இது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தப்பிச்சு போன ஜனனிக்கு கண்டிப்பாக ஒருத்தர் உதவி பண்ணணும். ஆனால் நம்ம சக்தியும் உதவி பண்ண முடியாது, கூட இருக்க பெண்களும் உதவி பண்ண முடியாது. யாருமே இப்போ நம்ம ஜனனிக்காக உதவி பண்ணல. இவ்வளோ நாளாக நம்ம ராணா எப்படா வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ராணாவோட என்ட்ரி தான் வரப்போகுது. தப்பிச்சு போகிற ஜனனிக்கு ராணா தான் உதவி பண்ண போகிறாரு. நம்ம ஜனனி நம்ம ராணா யாருன்னே தெரியாமல் அவர்கிட்ட போய் ஒரு உதவி கேட்க போகிறாங்க. ஆதி குணசேகரனுக்கு முடிவு கட்டுறதுக்கு ராணா தான் சரியான ஆளாக இருப்பார். இவ்வளோ ஒரு பயங்கரமாக ஒரு கொடூரமாக இருக்கக்கூடிய வில்லனுக்கு எதிராக போராடணுன்னா அவரோட ஒரு சக்தி வாய்ந்த ஒருத்தர் வேணும். இப்போ நம்ம ஜனனி தமிழ் சோறு உணவகத்தை அழிக்கிறதுக்காகவே ஒரு கொலையை பண்ணி இப்போ ஜனனியை மாட்ட விட்ருக்காங்க. ஜனனி இந்த உண்மைகள்லாம் கண்டுபிடிக்கணும்னா ஜனனி தனியாக போராட முடியாது. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு உதவி தேவை. அதுக்கு தான் நம்ம ராணா என்ட்ரி வரப்போகுது. ராணா வந்து தான் யார், ஆதி குணசேகரனால் நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறாரு. நம்ம ராணாவை வச்சு நம்ம ஆதி குணசேகரன் இந்த கதிர் ஞானத்தோட ஆட்டத்தெல்லாம் அடக்க போகிறாங்க. நம்ம கதிர் ஞானம் அறிவுக்கரசி இவங்க ஒரு பிளானை போட்டு நம்ம அமுதாவை கொன்று நம்ம ஜனனியை தூக்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ நாளாக தலைமறை தலைமறைவாக இருந்த ஆதி குணசேகரன் மாட்டல. ஆனால் நம்ம ஜனனியை மட்டும் போலீஸ் உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க பண்ணினதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கண்டிப்பாக ஜனனி ராணாவோட சேர்ந்து பதிலடி கொடுக்க போகிறாங்க. ராணா எப்போ வருவாரா வரமாட்டாரான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நமக்கு ராணா கண்டிப்பாக வர போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கே ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் கதிர் நான் இதோட நிறுத்த மாட்டேன், இன்னும் எங்கள் ஆட்டம் இதுக்கு மேலே இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஜனனி கதிரை எப்படி எதிர்த்து போராட போகிறாங்க, நம்ம ஜனனி ராணாவும் எப்படி சேர போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அடுத்ததான் ஆதி குணசேகரன் கதிர் அறிவுக்கரசி நம்ம ஜனனி எப்படி மாட்ட விடலாம், இவ இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் பிளான் போடுவாங்க. நம்ம ஜனனி சீக்கிரமாக ராணாவை சந்திக்கணும், ராணாவும் சீக்கிரமாக நம்ம ஜனனியை கண்டுபிடிக்கணும். அப்கமிங் எபிசோடு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.